இப்ப நாம இரு சொல் தொடர்களை பார்க்க போறோம். பாடம் படி, பாடம் படி. நடனம் ஆடு, நடனம் ஆடு. பள்ளிக்குச் செல், பள்ளிக்கு செல். உணவு சாப்பிடு, உணவு சாப்பிடு. நேரத்தோடு உறங்கு, நேரத்தோடு உறங்கு. தெய்வத்தை வணங்கு, தெய்வத்தை வணங்கு. விந்தை நடனம், விந்தை நடனம். சிறிய தீவு, சிறிய தீவு. அழகிய கோயில், அழகிய கோயில். நல்லதை நினை, நல்லதை நினை. காலையில் எழு, காலையில் எழு. தமிழ் மொழி, தமிழ் மொழி. தீபாவளி பண்டிகை, தீபாவளி பண்டிகை. நோன்பு பெருநாள், நோன்பு பெருநாள். தென்னை மரம், தென்னை மரம். ஏணியில் ஏறு, ஏணியில் ஏறு. தண்ணீர் குடி, தண்ணீர் குடி. பாட்டு பாடு, பாட்டு பாடு. மழை பெய்கிறது, மழை பெய்கிறது. திருமண அழைப்பிதழ், திருமண அழைப்பிதழ்.